உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே இருநூத்தி முப்பத்தி ஒன்பதை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க, வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை, இந்த கம்மிங் வீக் மட்டும் சனிக்கிழமை, அடுத்த வாரத்திலேருந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு எட்டு மணி லைவ்லேயே கேட்டுக்கோங்க. இதில் வந்து பொதுவான கேள்விகள் ஏதாவது போடுங்க. டேட் ஆஃப் பர்த் எல்லாம் போட்டு இல்லாத இப்போ யாரெல்லாம் பொதுவான கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அதாவது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குரு ஏழில் இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷம்னு கேட்டிருக்காரு. மிதுன லக்கணத்திற்கு ஏழுல, இப்போ கன்னியா லக்கணம் என்னுடைய மனைவி லக்கணத்துக்கு ஏழுல குரு ஆட்சி பெற்று இருக்கும். பட் அவங்களுக்கு குரு தசை நடந்தது. ராகு திசையை விட சித்திரையில் பிறந்தாங்க, சித்திரை நட்சத்திரம், ராகு முடிஞ்சு குரு திசையில தான் அவங்களுக்கு திருமணம், குழந்தைகள் எல்லாமே சிறப்பாக இருந்தது. கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு விளக்கங்கள் அது சார்ந்த ஜோதிடர்கள் தங்களுடைய அனுபவங்களை கொடுப்பார்களேயானால் நாம் அதை டேலி பண்ணி பார்த்து என்னுடைய மனைவிக்கு, ஏன்னா எதுவுமே நம்ம ப்ரூஃப் பண்ணணும், நிரூபிக்கணும். பொதுவாக வந்து கன்னி லக்கணம் மிதுன லக்கணத்துக்கு அந்த ஏழு குடையவன் வந்து குரு ஏழுலேயே இருந்ததுன்னா கேந்திராதிபத்திய தோஷம்னா அவரை கெட்டது செய்வாரா, அந்த குரு ஏதாவது கெடுதலாவாரா, அல்ல என் மனைவி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு ஏழுல இருக்கிறதுனால நான் கெட்டவனாக இருந்தேனா, நான் கெடுதலாக கெடுதல் பண்ணேனா, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும். பொதுவாக சொல்லக்கூடாது. வாழ்வியல் ஆலோசகருக்கு வணக்கம், விளக்கத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். மிதுன லக்கணமும் மன வாழ்க்கைங்கிற வீடியோ பார்த்து குமரேசன் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது செவ்வாய் சுக்கிரன் at seventh house, how about marriage life. சுக்கிரன் செவ்வாய் ஏழுல இருக்கலாங்க, தப்பில்லை. அது காமத்தின்பால் உள்ள ஈடுபாடையும் அதீதமான ஒரு ஈடுபாடையும் குறிக்கக்கூடியது செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் காம்பினேஷன். ஆக ஏழாம் பாவகங்கிறது உங்க குரு வீட்டில் தானே இருக்கு. குரு வீட்டில் இருந்ததுன்னா உங்களுக்கு அது நல்லது தானே செய்யும். குரு புதன் மிஸ்டு சார். அதாவதுங்க ஏழாம் பாவகத்துல லக்னாதிபதியே குரு ஏழில், அது அதே மாதிரி குரு ஏழுல இருக்கிறது கேந்திராதிபத்திய தோஷமானு ஒருத்தர் கேட்டார், விளக்கம் கொடுத்துருக்கேன். புதன் ஏழாம் இடத்துங்கிறது லக்னாதிபதி ஏழில், அதனால அது லக்னாதிபதி எங்க இருந்தாலும் கெடுதல் செய்யாது. முத்துக்குமார் நாலு பன்னெண்டு எண்பத்தி ரெண்டு மறுமணம் பற்றி தகவல் தேவை ஐயாங்கிறார். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், இருங்க பார்ப்போம். ஏழாம் பாவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Guru plus one minute Muthukumar பத்தொம்போது பதினஞ்சு. இவருக்கு ஏன் மறுமணம்? முதல் திருமணம் என்னவானது? ஏழாம் பாவாதிபதி கெட்டிருக்கணும், ஏழாம் பாவகம் கெட்டிருக்கணும், பதினொன்னாம் பாவக தொடர்பு இருக்கணும். பார்ப்போம். மிதுன லக்கணம், ஏழாம் பாவகத்தில் கேது, ஏழுக்குடையவன் இந்த ஜாதகத்துல ஆறாம் இடத்துல மறைஞ்சு கெட்டிருக்கு. சுக்கிரனுடைய திசை போயிட்டு இருக்கு. சுக்கிர திசையில வந்து திருமணம் மறுமணம்ங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்துல சுக்கிரன் ஆறுல மறைஞ்சிருந்தாலும் பாவக சக்கரத்தில் ஏழாம் இடத்தை இண்டிகேட் பண்ணுது. சரிங்களா? ஆக திருமணம் கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டங்கள் அடுத்த வருஷம் ஏழாவது மாசத்துக்குள்ளாரையே ரெண்டாம் பாவகம் வேலை செய்து கண்டிப்பாக முயற்சி எடுங்கள் முத்துக்குமார். எங்களுடைய திருமண தகவல் மையம் இருக்கு, அதுலேயும் பதிவு பண்ணுங்க. நான் அதே மாதிரி மறுமண தகவல் மையத்தினுடைய கான்டாக்டும் தர்றேன், அதுலேயும் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அவங்களாம் கமிஷன் வாங்குவாங்க, நாம் அதெல்லாம் வாங்குறதில்ல. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஆலயம் மேட்ரிமணி டாட் காம் அதிலேயே பதிவு செய்யுங்க. உங்களுக்கு அதே மாதிரி ஒரு ஆறு மாசத்துல கல்யாணம் நடக்கிறதுக்கு இறைவனை நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். குரு சூரியன் சேர்க்கை, அதாவதுங்க சேர்க்கையில வந்து கெட்ட கிரகங்களை சொல்லியிருந்தோம், புரியுதுங்களா? குரு சூரியன் சேர்க்கை, புதன் குரு சேர்க்கை, அதெல்லாம் பிரச்சனையே இல்லையே. ஏழாம் பாவகத்துல குரு இருக்கு, ராகுவுடன் சேர்ந்தால் தீவிரத்தன்மை, கேதுடன் சேர்ந்தால் தீவிரத்தன்மை குறைவு, இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ரைட். அடுத்தது இடம் கொடுக்காதீர் அன்புக்கு. கடகராசி, கடக அதாவது நண்டுக்கு இடம் கொடையல். அன்பை நாம் அதிகமாக இந்த உலகத்தில் உள்ளவங்களுக்கு செலுத்தும் பொழுது அது என்னவாயிடுதுன்னா டோட்டலாக வந்து அது அன்புனால நாம் ஏமாற்றப்படுகிறோங்கிறது அதனுடைய லாஜிக். நம்ம ஏமாற்றப்படுறோம். அவங்களுக்கு டோட்டலாக வந்து கடகராசிக்காரங்களுடைய அனுபவத்தை எடுத்து பாருங்க. அதில் என்ன போட்டிருக்காரு, எல்லா சேனல்களிலும் ஒரே தலைப்பு அனைத்து ராசிகளுக்கும் கொடுக்கும் போது நீங்கள் தலைப்பை ராசி அடிப்படையில் போடுவது நம்பகத்தன்மை அதிகரிக்கிறது. சார், நீங்க என்னை நம்பணுங்கிறது அவசியம் இல்லை. நான் உங்களுடைய நம்பிக்கைக்கு தகுந்தவாக இருக்கிறேனா இல்லையாங்கிறது என்னுடைய மனசாட்சிக்கு தெரியும். இது போன்று தலைப்பு த சம்பந்தம் இல்லாமல் போட்டுட்டு வெவ்வேறு இதை பேசுறதை விட உண்மையை நோக்கி போறேன், உங்களையும் நல்லா வழி நடத்திட்டு வர்றேன். கவலைப்படாதீங்க. அந்த கனெக்ட் வித் யூனிவர்ஸ், நீங்களும்னாலும் நம்ம ஒன்றும் மகான் கிடையாது. அதே நேரத்தில் நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு உங்கள் வாழ்வியலுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு விதி இருந்தால் நடக்கும். வாங்க சந்தி சந்திப்போம். சுபா அவங்க ஐயா சரியாக சொன்னீர்கள், உண்மை. ரைட்.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கவியரசு, டேட்டா பர்த்து டைம் கொடுத்துருக்காரு. கடகராசி ஆயில்யன்னு சொல்லியிருக்காரு. சொல்லுங்க சாமின்னு இருக்காரு. என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன சொல்றது? ஏதாவது ஒரு கேள்வி இருக்கணும் ஐயா. ஆறுமுகம் வணக்கம் ஐயா. நாகராஜ் திண்டுக்கல், சுக்கிர திசை எப்படி இருக்கும்? அவ்வளவுதான். ஒரு கேள்விக்கு ஒரு பதிலை சொல்லிடுவோம். பத்தொம்போது ஒன்று பத்தொம்போது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு மாலை ஆறு முப்பது. சுக்கிர திசை உங்களுக்கு என்ன லக்கணம்? கடக லக்கணம். முதல்ல பாதகாதிபதி திசைன்னு இதை எடுப்பாங்க. பாதகாதிபதி திசை ரெண்டு பதினொன்று கூடியவன் பாதகாதிபதி. ரைட். யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார்? அவர் புதனுடைய ஸ்டார். புதன் வந்து இங்க மூணு பன்னெண்டு கூடியவன். ரைட். இந்த ஜாதக அடிப்படையில சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பெரிய முன்னேற்றங்கள் இருக்காது. சரிங்களா? அதே நேரத்துல நீங்க பத்தாம் பாவாதிபதிலாம் வக்கரமாயி நீசம். உங்களுடைய கரியர், தொழில், கம்யூனிகேஷன்ஸ், தொடர்பு இதெல்லாம் மைனஸா இருக்கு. முதல்ல உங்க ஜாதகத்தை பாருங்க தெளிவா. நான் உங்களுக்கு ஜாதக பலன்களை கேள்வி பதில சொல்ல முடியாது. ஒரு வரியில சுக்கிர திசையை பத்தி சொல்லணும்னா, பொதுவா உங்களுக்கு அது வாங்கிய சாரநாதனும் வக்கரமாகி அது நின்ற இடம் ஐந்தாம் இடத்துல இருக்கு. அது வீடு கொடுத்த கிரகமும் நீச வக்கரமாகி லக்னாதிபதியுமே நான்காம் இடத்துல அது ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கு. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டாம இருந்துருவீங்க. அவ்வளவுதான். ஜாதகத்தை ஒரு நாள் விளக்கமா பார்க்கலாம் ஐயா. தனா ஐயா, என் பொண்ணு கடகராசி அண்டு லக்கணம். சரி, நீட் படிச்சுட்டு இருக்காங்க, செலெக்ஷன் ஆகுமா? NEET NEET selection NEET selection ஆகுமா? சுக்கிர திசை எப்படி இருக்கும்? நீங்க இனிமே லைவ்ல கேளுங்க, சரிங்களா? லைவ்ல வந்துருங்க. இப்போ ஏற்கனவே இதில் நீங்கள் பதிவு பண்ணதுனால நான் பதில் சொல்கிறேன். இதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி விட்ருவேன். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி ஆறு பத்து நாற்பது பிஎம். பூசம் கடகம், கடக லக்கணம், கடக லக்கணம் மெடிக்கல் ஃபீல்டு. பத்து குடையவன் செவ்வாய், சூரியன் எல்லாமே நல்ல சப்போர்ட்டா இருக்கே. அற்புதமான ஜாதகமாச்சு.
நீங்கள் வேற எந்த கோர்ஸும் எடுக்க வேண்டாம் சாமி. இப்போ பொதுவாக வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தி என்ன அப்படின்னா, புதன் திசையில குரு புத்தி, குருவுமே ஞானத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் அஷ்டம சனி ஒன்று தான். இந்த டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மாதத்துக்கு மேலே இந்த மகளுடைய பேர் என்ன? ஓகே, தனான்னு கொடுத்துருக்கீங்க. இந்த பெண்ணுக்கு என்னுடைய அனுபவத்தில் அந்த டாக்டர் ஜாதகம் நிறைய பார்த்ததுல மெடிக்கல் லைனில் வரும். லயன் பாராமெடிக்கலாக இருக்கலாம், அது சர்ஜனாக இருக்கலாம், எம்பிபிஎஸ்ஸாக இருக்கலாம், இப்படியெல்லாம் அந்த அந்த அமைப்பு இருக்குது. படிக்க சொல்லுங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்கள், ஜாதகம் பார்த்து சொல்கிறேன். வணக்கம் ஐயா. ரைட், அடுத்தது முதுகிற்கு பின்னால் கவனம் மேஷம். முதலில் தலைப்பு ஒன்று படம் ஒன்று, அதை மாற்றுங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. என்ன படம்? மேஷத்துக்கு உண்டான படம் தான். ரைட், நான் செக் பண்ணுறேன், சரிங்களா? Good record, welcome, thanks Srinivasan, நன்றி ஐயா. ஜோதி அவங்க என்ன சொல்கிறாங்க, மேரேஜ் ஆகி எட்டு வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா சொல்லுங்க ஐயா. மேசராசி கார்த்திகை நட்சத்திரம், அதை மட்டும் வச்சு சொல்ல முடியாது சாமி. உங்கள் ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் என்னுடைய வாட்ஸ்அப்பில் வாங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் அனுப்பி குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும்னு கேளுங்க, தெளிவாக சொல்கிறேன். அடுத்தது Aparna, very good astrologer, very helpful nature. அதாவது நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அது என்னமோ ப்ரமோஷன் ஆகாமல் வீடியோ வந்து இதில் அந்த யூடியூப் சேனலில் நம்ம அது ஆகாமல் போயிட்டுருக்கு. ஒரு சில வீடியோ போயிட்டுருக்கு. அப்போ நம்மளை பற்றி தெரிய வருது. நேராக உள்ளார போய் பார்ப்போமே, இவர் என்ன தான் பார்த்து பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது பரவாயில்லையே, எங்களுக்கு நல்லா தானே சொல்கிறீங்க, உங்களுக்கு வியூஸ் தான் போகலையே ஒழிய உங்களுடைய விஷய ஞானங்கள்லாம் எங்களுக்கு நல்லா மேட்ச் ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. வாழ்த்துக்கள். பத்து பேர் நூறு பேர் பார்த்தாலும் அவங்க பயனடைஞ்சால் சந்தோஷம். சார் நீங்கள் சொன்னது நூறு சதவீதம் கரெக்ட். மேசராசி thank you சார்னு ஒருத்தர் சொல்கிறாரு. வெரி வெரி கரெக்ட், thanks, நன்றி. சிறந்த விளக்கம் ஐயா. வாசு ஈரோடு. ஜாதகம் பார்க்கணும். ஜாதகம் பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள அந்த பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய address, cellphone number, office phone நம்பர்லாம் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, அவசியம் சந்திப்போம். கங்க்ராச்சுலேஷன்ஸ், கரெக்ட் ப்ரெடிக்ஷன் சார்னு ஒருத்தர் கொடுத்துருக்கிறாரு. நன்றி, வாழ்த்துக்கள். எனக்கு மேசம் அஸ்வினி நட்சத்திரம், எனக்கு என்ன தசாபுத்தின்னு சொல்ல முடியுமா சார்? நான் அதை டைம் கேட்டிருந்தேன் உங்களை. தசாபுத்தி வந்து எட்டு பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருக்கீங்க, எழிலரசி. ஆனால் பிறந்த நேரத்தை நீங்கள் கொடுக்கல. நான் கீழே வந்து டைம் அனுப்ப சொல்லி உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன்.
Correct sir Anuj, நன்றி சார், நன்றி. Manju correct sir, thank you sir. Om Namah Shivaya, great comment சார்னு போட்டிருக்காங்க. நல்லது ஐயா, நீங்கள் சொல்வதெல்லாம் அனைத்தும் உண்மை. கோடானு கோடி நன்றி ஐயா, நன்றி, வாழ்த்துக்கள். கிருஷ்ணவேணி வணக்கம் ஐயா, date of birth time Kovai. Lokeswaran, என் கிரகங்களை கிரகங்களை எப் எப்படி இருக்கு? ஜாப் அண்ட் மேரேஜ் கடினமாக, எனக்கு என்ன செய்வதையா, ப்ளீஸ் ஆன்சர் பண்ணுங்கன்னு. அதாவதுங்க, இது கேள்வி பதில் நிகழ்ச்சி. ஏதாவது ஒரு கேள்வி, உங்களுடைய ஜாப்பு, மேரேஜ் லைஃபு எல்லாமே நீங்கள் தெளிவாக ஒரு டைம் கோயம்புத்தூரில் இருக்கிறீங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க, தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? டேட் ஆஃப் பர்த்துக்காக சொன்னதுனால இவங்க கிரகாச்சாரத்தை நான் பார்க்குறேன். இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பத்து இருபத்தாறு ஏஎம். ஏன் அந்த கேள்வி அவர்கிட்டேருந்து வந்து வந்து லக்கணம் கீது கெட்டிருக்கா அப்படின்னு பார்க்கணும். லக்கணம் ராசிமானம் கெட்டிருக்கு. சந்திரன் பிளஸ் கேது, அது ரெண்டு சேர்க்கை வந்து அவ்வளோ சிறப்பில்லை லோகேஸ்வரன். அதே மாதிரி உங்களுக்கு லக்கணாதிபதி நீசம் ஆயிடுச்சு, அதனால சந்தேக உணர்வுகள் வருது, பயம். ஐந்தாம் இடத்துல சனி, உங்களுக்கு எதிர்மறை தாக்கங்கள், எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கு. சரிங்களா? மேரேஜ் அமைய மாட்டேங்குதுன்னா செவ்வாய் திசை போகுது, செவ்வாய் பாக்கிய ஸ்தானத்துல. இது வந்து எல்லாமே டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. ஜாதகத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரு டைம் வாங்க. Nice to hear Suresh, very good அண்ணா. தன்சியா, தனுசுலாம் வரும், சூப்பர், it is true. தகரோடு எதிரிடையில் அந்த பழமொழியை ஒருத்தர் போட்டிருக்கிறார். ஆட்டு குட் ஆட்டுக்கிடாய்கிட்ட நேருக்கு நேராக மண்டையை போய் மோதுங்க பார்க்கலாம், உங்க மண்டை தான் உடையும். அதனுடைய கேரக்டர் என்னவோ, மேச ராசிக்காரர்கள்ட்ட நேருக்கு நேராக மோதுனீங்கன்னா யாராக இருந்தாலும் தோத்து போயிருவீங்க. மேசத்துக்கிட்ட அந்த will power ஜாஸ்தி, இத்தனை குதிரை பவர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஹார்ஸ் பவர், ஹார்ஸ் பவர் ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் தகரோடு எதிரிடையில். ஐயா வீடு கட்டி கொண்டுள்ளோம். மேசராசி கிழக்கில் வாசல் எப்போது வெள்ளி நட்சத்திரம் வெள்ளி நட்சத்திரம் கிழக்கில் வர வேண்டும் என்கிறார்கள், எப்போது குடி போகலாம்? இதெல்லாம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க. டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் வேணும். அனைத்தும் உண்மைதான் ஐயாங்கிறாரு. வணக்கம்.
நான் பிறந்தது ரைட், இப்போ சனி திசை நடக்கிறது, பலன் எப்படி இருக்கும் ஐயான்னு கேட்குறாங்க. பலன்கள்னு ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது சார். அது நீங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் வித்யாதரன் சார் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, தெளிவாக ஜாதக பலன்களை வருங்காலத்தில் சொல்கிறேன். ஏன்னா வருங்காலம் சொல்கிற நிகழ்ச்சி இல்லை அது, கேள்வி பதில். சார் மேசம் கிருத்திகை நட்சத்திரம் கேர்ள், எனக்கு எத்தனாவது ரவுண்டுன்னு சொல்ல முடியுமா சார் ப்ளீஸ்? இந்த எந்த திசை நடக்குதுன்னு தெரியல சார். நீங்கள் டேட் ஆஃப் பர்த் டயத்தை கொடுக்காம எதுவும் கேட்காதீங்க. அது நான் எப்படி போய் செக் பண்ணுறது? வெறும் நட்சத்திரத்தை மட்டும் சொன்னீங்கன்னா எத்தனாவது சுத்துன்னு உங்கள் என்ன வயசுன்னே தெரியல. நூறு சதவீதம் உண்மை. செலினா செலினியா, ஆமாம் சார், சுற்றி இருக்கிறவங்க யாருமே எனக்கு ஃபேவராக இல்லை, ஆனால் அட இல்லைன்னு போட்டிருக்காங்க. எல்லோரும் தேவைக்கு பழகுறாங்க சார். ஆமாம், பட் எனக்கு பேடு தான் ரிவ்யூ வருது. மேசம் வந்து மோசம் செய்யாது, மேஷம் ரோசகரமானது. மேஷம் எப்பொழுதுமே அந்த நேர்மையாக செல்லக்கூடியது. தப்புனா தப்பு, சரினா சரி, இருந்தா இருக்குன்னு சொல்லும், இல்லைன்னா இல்லை. அப்ப அவர்கிட்ட இருந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சில நயவஞ்சகர்கள், சூழ்ச்சிக்காரர்கள், வஞ்சகர்கள்லாம் நடிப்பாங்க. அந்த நடிப்பை கூட புரிஞ்சுக்க முடியாத மேசம் ஏமாந்து போகுது. அதனால வாழ்க்கையில கவனம் தேவை. உங்களுக்காக நிறைய மூணு பார்ட் வீடியோ வரும், சனிப்பெயர்ச்சி பலன்கள் தெளிவா இந்த வாரத்துல ரெக்கார்டிங் இருக்கு, போடுறேன், பாருங்க. பார்த்த பின் வாழ்க்கையில் பாதையை மாற்றிக்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். அண்ணன் தம்பி சொத்து பிரிப்பது பற்றி நீங்கள் போட்ட வீடியோ தனித்துவமானது. இதுவரை யாரும் அந்த சிந்தனையில் வீடியோ போட்டதே இல்லை. அந்த வீடியோவை பார்ப்பவர்கள் உடன் பிறந்தவர்களின் சொத்துக்களுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். உண்மை. அண்ணன் மேல் கையில நிக்கணும், தம்பி கீழ் கையில நிக்கணும். கடை காம்ப்ளெக்ஸ்லாம் கீழ் கையில இருக்கு, மெயின் ரோடு கீழே இருக்கு. அதுக்கப்புறம் அண்ணன்காரர் வந்து மேலே நிக்காம என்ன செய்யறாரு, இந்த கீழ்ப்பகுதி எனக்கு கொடுத்துரு, பன்னெண்டு கடை கட்டி வாடகை வருது, அதுக்கு பின்னாடி நான் வீட்டை கட்டிக்கிறேன், நீ எப்படியாவது பின்னாடி போகணும்னு தாட்டி விட்டுறாரு. அதுதான் அந்த வீடியோ பார்த்து இவர் சொல்றார். ஐயா, என் கணவர் பரணி நான்காம் பாதம் மேசராசி கன்னி லக்கணம், கும்பகோணத்தில் பிறந்துள்ளார். சனி திசை நடக்கிறது. அவர் தம் அம்மா தம்பி தங்கைகள் எல்லோருக்கும் உதவிகள் பல செய்தவர். ஆனால் அவர்கள் இவரை தூற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அம்மாவிடம் நல்ல பெயரே கிடையாது. என்ன பண்ணுவது? குழந்தைகளும் மேச லக்கணம் கன்னியா ராசியான்னு சொல்லியிருக்கிறாங்க கணவர். ஓகே, கன்னி லக்கணம் ஏமாற்றம் அடையக்கூடிய லக்கணம்.
மேச ராசி எட்டாம் ராசி. தன் தன்னுடைய செயல்கள் தன் ப அதாவது என் பணி என் கடன் பணி செய்து கிடப்பதே, என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு அவர் இருந்திருக்கார். ஆக எல்லாருக்குமே வந்து இவர் தான் பல உதவிகள் பண்ணியிருக்கார். அவர்கள் இவங்களை ஏன் தூத்திட்டே இருக்கிறாங்க? சந்திரன் எட்டுக்கு போயிடுச்சு. அப்போ அம்மா வந்து இவர் செய்த உதவிகளையும் நன்றிகளையும் நினைத்து பார்ப்பரா? பார்க்க மாட்டாங்க. தம்பி தங்கைகள் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இது ஒரு ஆய்வுக்கு உண்டான ஜாதகம். பத்து மூணு அறுபத்தி ரெண்டு, மூன்றாம் பாவகம் கெடணும், செவ்வாய் கெடணும், எல்லாம் கெட்டிருந்ததுன்னா இவர் என்னதான் செஞ்சாலும் அவங்களுடைய தம்பி தங்கைகள் தாயார்லாம் இவரை வந்து நினைச்சு பார்க்க மாட்டாங்க. இவர் தன் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு பண்ணியிருக்கிறார். ஏழு நாற்பத்தஞ்சு அவர் தப்பு லக்கணம் போட்டாங்க. இரவு இரவு ஏழு நாற்பத்தஞ்சு. கன்னி லக்கணம், மூன்றாம் பாவாதிபதி இளைய சகோதரன் சகோதரி தங்கை தம்பி யாராக இருந்தாலும் மொத்தம் நாலு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மூணு குடையவன் ஆறில் மறைந்தால் இளைய சகோதரன் சகோதரி பகையாவார்கள். சரிங்களா? நாலாம் பாவாதிபதி தாயார், நாலு குடையவன் ஆறாம் பாவகத்தில் சென்று மறைந்து விடுகிறார், தாயும் பகையாவார். காரகத்துவமாகிய சந்திரன் எட்டில் மறைந்ததால் தாயார் இவருடைய சேவைகளையும் இவர்களுடைய பாராட்டக்கூடிய விஷயங்களையும் பாராட்டுவதில்லை. இவருக்கு ஏழில் சுக்கிரன் உச்சம் பெற்று சுக்கிரன் இருப்பதால், பாக்கியாதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பதால் மனைவி சொல்றதை கேட்டுக்கிட்டாருன்னா இவருக்கு நல்லது. சரிங்களா? ஆக அதே மாதிரி அம்மா கிட்ட நல்ல பேரே கிடையாது. ஆமாங்க, உங்க கணவருடைய கிரக அமைப்புகள் கெட்டு போச்சு. அதனால எதிர்பார்க்காதீங்க. ஒரு நாள் முடிஞ்சா கான்டாக்ட் பண்ணுங்க, நான் தெளிவாக உங்களுக்கு பலன்களை சொல்றேன். ஏ ஃபார் ஏரிஸ், ஆ என்றால் அஸ்வினி, ராசியில் முதலில் மேஷம். வாழ்த்துக்கள் Ravishankar, super sir, thank you sir, நன்றி sir. Shweta, thank you sir, super சார்னு எல்லாம் போட்டிருக்கேன். என்னன்னா இந்த வீடியோ வந்து திடீர்னு இப்போ யூடியூப்ல அதுவாகவே ப்ரொமோட் ஆகி ஒரே நாளில் ஒரு இருபது இருபத்தையாயிரம் பேர் பார்க்கும் பொழுது அது எல்லாருக்கும் நான் யாருங்கிறது தெரிய வருது. நீங்கள் பழைய வீடியோலாம் திருப்பி புதிய சப்ஸ்கிரைபர் உள்ளே வந்திருக்கீங்க ஆயிரக்கணக்கானவங்க. அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு ராசி உங்கள் ராசிகளுக்கு உண்டான குறைகள் நிறைகள் எல்லாமே நான் தெளிவாக பண்ணியிருக்கேன். அதெல்லாம் ரிவர்ஸில் போய் பார்த்து பயனடையுங்கள். மேலான கருத்துக்களை எழுதுங்கள். ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலைல எட்டு மணிக்கு உங்களுடன் உரையாடுவதற்காக லைவ்ல காத்திருக்கேன். ஜாதக பொருத்தங்கள் பார்க்க வேண்டுமேனால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க. நோ மேட்சிங்னா பணம் வாங்குறது இல்லை, நல்ல பொருத்தங்கள் பார்த்து தர்றேன். அதே மாதிரி ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய ஆஃபீஸ் நம்பர் கூப்பிடுங்க. தெளிவாக உங்கள் ஜாதக பலன்களை என்னுடைய அனுபவ ரீதியாக உண்டான விஷயங்களை கால் நூற்றாண்டுகளாக நான் கற்பித்ததை மேலும் உங்களுக்கு கற்பித்து வருங்கால சந்ததிகளை வளமாக வாழ வைப்பது என்னுடைய எண்ணமாகும். மீண்டும் இருநூத்தி நாற்பதாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.